நீ யாரா இவ வயித்துல வளர குழந்தைக்கு அப்பா இவன் எப்ப இவருக்கு முன்னாடி இவருக்கு பின்னாடி அடி சண்டால சிரிக்கி இப்படி எடக்கு முடக்கா கல்யாணம் பண்ணிருக்கியே குழந்தை பிறந்த யார அப்பான்னு கேட்டா மூணு பேர்ல யார கைய காட்டுவ அப்படி ஒரு பிரச்சனை வரக்கூடாது விட்டுட்டு ஓடி வந்துட்டாங்க நீ யாரா நான் தான் அவளை தொட்டு தாலி கட்டின ஒன்னாவது புருஷன் இவன் எப்ப இவங்க மூணு பேருக்கும் முன்னாடி ஏட்டியா பொண்ணை கூட்டிகிட்டு வந்தேன் நான் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு பிரச்சனை எடுத்துக்கின்னு அனுப்புவீங்க ஏய் அப்போ வைத்திர விளையாடுந்த ஏன் குழந்த நான் என்ன கூட்டிகிட்டு போனேன் ஏன்ட்டே ஏன் கூட அனுப்பி வைங்க உன் குழந்தை கருவறையில் இருக்கு என் குழந்த வகுப்பறையில் படிச்சிட்டுருக்கு ஏட்டியா ஏன் கூட அனுப்பிச்சு வைங்க எட்டையா எட்டாவது பொன் பிள்ளடி நீ என் டான்ஸ் வர பாத்து இவன் என்ன பொண்டாட்டியா பொண்டாட்டியாரா ஆனால் நாளைக்கு பொது போடுறதுக்கு சீட் அழுத்து போடுறது யாருக்கு லக்கருக்கு அவன் கூட்டிகிட்டு போங்க ராஸ்கல்